தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டுக்கு போலீசார் நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள வி சாலை பகுதியில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடத்துவதற்கு அனுமதி கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. இதனை பரிசீலித்த காவல்துறையினர் மாநாட்டுக்கு முப்பத்தி மூன்று நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கியுள்ளனர். அதன்படி தமிழக வெற்றிக் கழக மாநாட்டின் மேடையிடம், பார்க்கிங் வசதி ஆகியவைகளின் வரைபடங்களை கொடுக்க வேண்டும். நடிகர் விஜய் வந்து செல்வதற்கு தனி வழி ஏற்படுத்தி அதற்கு இருபுறமும் தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும். மாநாட்டிற்கு வருபவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. மாநாட்டிற்கு வருபவர்கள் எளிதில் நிகழ்ச்சிகளை காணும் வகையில் ஆங்காங்கே எல்இடி அமைக்க வேண்டும். மாநாட்டு மேடைக்கு வரும் வழி, மாநாட்டு திடல் ஆகிய இடங்களில் சிசிடிவி கேமரா பொருத்தி கண்காணிக்க வேண்டும். தீயணைப்பு, மருத்துவ வாகனங்கள் அனுமதி பெற்று நிறுத்தப்பட வேண்டும் என்றும் போலீசார் நிபந்தனை விதித்துள்ளனர். மாநாட்டுக்கு போலீசார் அனுமதி வழங்கியிருப்பதை தொடர்ந்து மகிழ்ச்சி அடைந்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் அதற்கான ஏற்பாடுகளில் மும்முரமாக இறங்கியுள்ளனர். லட்சக்கணக்கானோர் பங்கேற்கும் பிரம்மாண்ட மாநாடாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் மேற்கொண்டு வருகின்றனர்.